வணக்கம் சோதரன்பேர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாத கிரக அமைப்புகளின்படி விருச்சிக ராசிக்கு காணப்படுங்கள் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் செஞ்செடுத்து வர்றாங்க அகையாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு கிளவையான மாதமாகவே இருக்கும் தனிப்பட்ட முறையில் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவுமே அமைதியாகவும் சார்ந்தமாகவும் இருந்து வருவாங்க ஒரு ஆழ்ந்த சிந்தனைகள் மூழ்கி இருப்பவங்களாக இருப்பாங்க பெருசாக எந்த ஒரு விஷயத்துலையுமே இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பாகவே செயல்படுற மாதிரி இருக்கும் மாத்தின் முற்பகுதிகளில் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் கொஞ்சம் பிரிஸ்கான நபர்களாக இருந்து வரலாம் சில புதிய விஷயங்கள் காரியங்களால் அனுகூலங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வரலாம் பட் பெரும்பாலும் விருச்சிகை ராசிக்காரங்க மன ரீதியாக ஒரு மாதிரியான மன்ன நிலைக்கும் குழப்ப நிலைக்கும் தள்ளப்படுவாங்க அதனால் அளவுக்கு இந்த தேவையில்லாத ஆகாத விஷயங்கள் புதிய விஷயங்களை மேற்கொண்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்து நன்கு ஆலோசித்து செயல்பட்டு வர்றது நல்லது பெரும்பாலும் ஆன்மீக ரீதியான விஷயங்கள்லாம் ஆர்வம் அதிகரிக்கும் தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க சிலருக்கு இந்த ஸ்பெக்குலேட்டிங் சார்ந்த விஷயங்கள்லாம் ஆர்வம் அதிகரிக்கும் குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே விருச்சிக அவங்க அவங்களுடைய வயதிற்கேற்ப சில கற்பனைகளுக்குள்ள ஆழ்ந்த சிந்தனைகளுக்குள்ளே மூழ்கி இருப்பாங்க மற்ற விஷயங்களை பற்றிலாம் பெருசாக எதுவும் கவலைப்பட மாட்டாங்க சிலருக்கு இந்த தனிமை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமாக ஏற்படும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தேவையில்லாத மன பயம் பதட்டம் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும் உங்களுடைய பழைய விஷயங்களை பற்றி ரொம்பவுமே அசை போட்டு கொண்டே இருப்பாங்க ஸோ மனப்பக்குவம் அப்படிங்கிறது கொஞ்சம் தேவைப்படக்கூடிய மதமாகவே இருக்குது பேச்சுவார்த்தைகளில் சாதகமான தன்மைகள் இருக்கும் சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவீங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றி வருவீங்க புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் ஒரு கலவையான அமைப்புகளையே பார்த்து வருவீங்க மாத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில அனுகூலங்களை எதிர்பார்க்கலாம் பட் மாத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் மனுசரியான விஷயங்கள் அப்படிங்கிறது தேவைப்படும் முன்பின் தெரியாத விஷயங்களை போது கொஞ்சம் கவனித்து செயல்பட்டு வருவதே நல்லது சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் அளவான அமைப்புகளை உண்டு இது சார்ந்த விஷயங்கள் கூடுதல் கவனம் என்பதும் தேவைப்படும் முடிஞ்ச அளவுக்கு லீகலான விஷயங்களை கொஞ்சம் சரியாக கடைப்பிடிச்சிருக்காங்க வெறுமனே மற்றவங்களுடைய வார்த்தைகள் வார்த்தைகளிடமே இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களை இறங்கிவிட வேண்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது அதே போல் சொத்து சுகங்கள் வாகன ரீதியான விஷயங்கள் பழைய பிரச்சனைகளை இந்த மாதம் கிளறாமல் இருப்பதும் நல்லது சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் பொன்பொருள் சேர்க்கைகள் அப்படிங்கிறது ஏற்படும் குறிப்பாக மாதின் பிற்பகுதிகளில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த ஆப ஆடை ஆபரண சேர்க்கைகள் பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது ஏற்படும் சிலருக்கு வீட்டு உபயோக பொருட்கள் அப்படிங்கிறது ஏற்படும் பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை புதிதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும் பொதுவாகவே மாதத்தின் பிற்பகுதிகளில் விருச்சிக ராசிக்காரங்க தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிற கொஞ்சம் குழப்பமான நிலைகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்து வருவாங்க தவிர பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் இந்த மாதம் கவனம் என்பது தேவைப்படும் பொதுவாகவே விருத்திகராசிக்காரர்கள் இந்த காசு மன சமாச்சாரங்கள் அப்படிங்கிற இந்த மாதம் கொஞ்சம் தொந்தரவுகளாகவும் இளபடியான தன்மைகளாகவும் இருக்கும் கொடுத்ததை திரும்பி வாங்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும் அதே போல் வெளியிடங்கள் ஏதாவது இந்த காசு மண்ட சமாச்சாரங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரியான விஷயங்களும் கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும் குறிப்பாக இந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது கொடுப்பதானாலும் சரி வாங்குவதானாலும் சரி இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணிக்கங்க குர்மான வரைக்கும் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களில் கவனம் எடுத்துக்கங்க பொது விஷயங்கள் காரியங்கள் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் இருப்பினும் வெளி இடங்களுக்கு போய் வரக்கூடிய நிலைகளில் கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும் நிறைய பேருக்கு இந்த மாதம் குறிப்பாக மாற்றின் பிற்பகுதிகளில் விருந்து விழாக்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும் ஸோ அது சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும் அதனால் விருச்சிக ராசிக்காரர் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது குறிப்பாக ஆன்மீக சிந்தனைகளில் பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு அமைதிக்காகவோ அல்லது வேறு ஏதாவது விஷயங்களுக்காகவோ ஆன்மீக நாட்டத்தில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு அளவான ஈடுபாடுகளுக்கும் பிரயாணங்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையிலும் மாத்தின் முற்பகுதிகளில் சிறப்பான அமைப்புகளை எதிர்பார்த்து வரலாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விஷயங்கள் காரியங்கள் முறித்து காட்டக்கூடிய திறமை அப்படிங்கிறது ஏற்படும் மாதத்தின் பிற்பகுதிகளில் காரிய ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் சுணக்கமும் குழப்பமான நிலைகளும் ஏற்படும் பெரும்பாலும் மாத்தின் பிற்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியான விஷயங்கள்தான் ஈடுபட்டு வருவீங்க அல்லது நீண்ட சிந்தனைகள் போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க இப்போ இருந்து ஒரு காரியத்திலும் ஈடுபட முடியாது எதுவும் எடுத்தோம் கொடுத்தோம் அப்படின்னு செய்ய முடியாது ஸோ அந்த காலகட்டங்களில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடித்து வர்றது நல்லது குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்குது குடும்பத்துக்குள்ளே எதிர்பார்த்த விஷயங்கள் காரியங்கள் நல்ல முறையில் இருந்து வரும் குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெற்று வருவீங்க கொஞ்சம் ஏடிக்கு போட்டியான சமாச்சாரம் வழக்கம் போல் இருந்து வரும் இருந்து போதும் பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்காது எல்லாமே சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருந்து வரும் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகளே இருக்குது ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் அப்பப்போ சின்ன சின்ன மனஸ்தாபங்களை கொடுத்து வரலாம் இருந்து போதும் பெரிய அளவுக்கு பாதகமான விஷயங்கள் எதுவும் இல்லை ஸோ தாய் வகையிலும் சரி தந்தை வகையிலும் சரி நல்ல விஷயங்களை எதிர்பார்க்க முடியும் அனைத்து விஷயங்களும் சமாளிக்கக்கூடிய நிலைகளையே இருந்து வருது உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் சாதகமான நிலைகளில் இருக்குது உடன்பிறப்புடைய விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் ஈடுபாடுகளை அதிகம் காட்டியும் வருவீங்க இருந்தபோதிலும் ஒரு சில நேரங்களில் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் மன சங்கடங்களை ஏற்படுத்தலாம் சில முன்னுக்கு பின் முரண்பாடான விஷயங்களை கொடுத்து வரவும் செய்வாங்க இருந்தபோதிலும் அவங்களுடைய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் மனு செலுத்த வந்தீங்கன்னா உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான நிலைகளே இருக்கும் கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளே இருக்குது வாழ்க்கை தினோட ஒத்துழைப்புகள் பெறும் இருந்தபோதும் வாழ்க்கை துணையின் வகையில் எந்த அளவுக்கு சுக சௌகரியங்கள் இருக்குதோ அந்த அளவுக்கு சுப விரயங்களும் இருந்து கொண்டு தான் இருக்கும் வாழ்க்கை துணையின் தேவைகளை புரிந்து கொண்டு செயல்படுத்தி வரவும் செய்வேங்க பட் இருந்தாலும் இந்த மாதிரியான விரயங்கள் செலவுகளில் கொஞ்சம் லிமிட்டாக க்ராஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது மற்றபடி கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவே இருக்குது குறிப்பாக மாத்தின் முற்பகுதியை காற்றின் மாத்தின் பிற்பகுதிகள் வாழ்க்கை துணையின் வகையில் சகாயங்களை பெற்று வருவீங்க குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்கும் குழந்தைகள் வகையில் வழக்கமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம் கடந்த சில மாதங்களாக குழந்தைகள் கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியாக இருந்து வருவாங்க சில விஷயங்களை கொஞ்சம் அடம்பிடிக்கிற தன்மைகளை பார்த்து வந்திருப்பீங்க பட் இந்த மாதம் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இல்லாமல் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் அதிகரிக்கும் செய்ய குழந்தைகள் வகையில் சகாயங்கள் மாதங்களையும் பெற்று வருவீங்க திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளே இருக்குது உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளே இருக்கும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் கூட ஓரளவுக்கு அனுசரித்து போக குறிப்பாக மாத்தின் முற்பகுதி காட்டில் மாத்தின் பிற்பகுதியில் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சுமூகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அவங்க வகையில் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பட்டு வருவீங்க விருந்து விழாக்களில் கலந்து கொண்டு நீண்ட நாட்களாக பார்க்காத உறவினர்களை பார்த்து மகிழக்கூடிய அமைப்புகள் கூட சிலருக்கெல்லாம் ஏற்படலாம் பட் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாகவே செயல்பட்டு வருவாங்க ஸோ நண்பர்கள் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாகத்தான் இருக்கும் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகளில் தான் இருக்குது பட் இருந்தாலும் மாணவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பதும் தேவைப்படும் மாணவருக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஆழ்ந்த சிந்தனைகள் மூழ்கி இருப்பாங்க ஏதோ ஒரு விஷயங்களை பற்றி யோசித்து கொண்டே இருப்பாங்க அதே போல் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் ஈடுபாடுகள் அதிகரிக்கவும் செய்யும் ஸோ அதனால் படிப்பு விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது மாணவர்கள் கொஞ்சம் கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படக்கூடிய மாதமாகவே அமைஞ்சிருக்கு தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்கும் குறிப்பாக மாதத்தின் முற்பதிகள் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம் கடந்த சில மாதங்களாகவே தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் சுணக்கமான நிலையும் மந்தமான நிலையும் பார்த்து வந்த விருச்சிக ராசி விற்சி லக்னக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அது போன்ற விடுதலை பெற்று உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்த்து வருவீங்க புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களால் அனுகூலம் என்பதுண்டு மாற்றின் பிற்பகுதிகளில் ஆராயம் இருந்தாலும் அதுக்கேற்ற அலைச்சல்களும் உண்டு சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம் புதிய விஷயங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் ஆரம்பிப்பீங்க வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் சிறப்பாகவே இருக்கும் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு சமாச்சாரங்களில் ஒரு அளவு கிடந்த ஈடுபாடுகள் இந்த மாதம் ஏற்படவே செய்யும் நிறைய பேருக்கு இந்த வெளிநாடு அமைப்புகள் அப்படிங்கிற கொஞ்சம் சாதகமான நிலைகளே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் ஸோ ஓராளாக ராசியை பொறுத்தவரைக்கும் இந்த மாதம் முழுவதும் தனிப்பட்ட முறையில் விருச்சிகராசிக்காரங்கள் கொஞ்சம் சுணக்கமாக பெரும்பான் நிலைகளையும் ஒரு ஆழ்ந்த தன்மையின் சார்ந்த விஷயங்களும் ஈடுபட்டு வருவாங்க மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கிறதுனால உடன் இருப்பவங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு வந்தீங்கன்னா சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்க முடியும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்